Hello friends, welcome to my channel. நான் இன்றைக்கி என்ன ரெசிபினா ஒரு இன்ஸ்டன்ட் சாம்பார் ஒன்று செய்ய போகிறேன். நம்ம ஹோட்டலில் சாப்பிட்றோம்ல அந்த சாம்பார், உடனடி சாம்பார். அந்த சாம்பார் நம்ம வீட்டில் செய்ய போகிறோம். எப்போவாச்சும் பருப்பு தீர்ந்து போச்சுன்னா உடனே நம்ம செய்திடலாம். ஒரு த்ரீ மினிட்ஸ் போதும். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ஈஸியாக செய்திடலாம். வாங்க நம்ம எப் எப்படி இதை ஈஸியாக செய்கிறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ஒரு த்ரீ மினிட்ஸ் போதும். ஓகே, இது ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், இது ஒரு நூறு கிராம் இருக்கும். இது கூடவே மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டெண்ணம் எடுத்திருக்கேன். ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணி ஒரு மூணு பச்சை மிளகா, பெரிய பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். மூடி போட்டு மூடி வேக வச்சிடலாம். ஒரு மூணு நாலு விசில் வைக்கணும். நல்லா வேக வச்சாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்துட்டுது. இதை மேஷ் பண்ணி விட்டுடலாம். நான் ஒரு விஸ்கு வச்சாக்கு மேஷ் பண்ணுறேன். இது கூடவே கூட ஒரு கப்பு வாட்டர் ஆட் பண்ணி இதை நல்லா கொதிக்க வைக்கணும். இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். இது கொதிச்சிட்டே தான் இருக்குது. இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள், ஒரு அரை ஸ்பூன் வத்தல் மிளகாத்தூள், இதுக்கு காயத்தூள் ஆட் பண்ணுறேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து புளி, கொஞ்சமாக புளி எடுத்து கரைச்சி அந்த தண்ணி ஆட் பண்ணுறேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் இருக்கும். நல்லா கொதிக்கட்டு. இப்போ வந்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அரை ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ வந்து ஒரு மூணு ஸ்பூன் கடலை மாவு எடுத்து தண்ணியில் கரைச்சி, கட்டி இல்லாமல் கரைச்சி இதில் ஆட் பண்ணுறேன். நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ இதை தாளித்து கொட்டிடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை, வத்தல் மிளகா, ஒரு வத்தல் மிளகாவை எடுத்து கிள்ளி போட்டிருக்கேன். இதை நம்ம இந்த கொதிச்சிட்ருக்க சாம்பாரில் இதை ஆட் பண்ணுறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது கூடவே நம்ம வந்து கொஞ்சமாக மல்லித்தழை ஆட் பண்ணுறோம்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உங்களுக்கு புளி தண்ணி வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். தக்காளி மாத்திரமே போதுனாலும் செய்யலாம். ரெடி ஆகிட்டு உப்பு காணுமான்னு செக் பண்ணி பார்த்தோன்னா காணான்னு கொஞ்சம் போடணும். எனக்கு காணாது இருந்தது, கொஞ்சமாக போட்டிருக்கேன் உப்பு. ஓகே, ரெடி ஆகிட்டு உடனடி சாம்பார் ரெடி ஆகிட்டுது. நம்ம வீட்டில் எப்போவாச்சும் பருப்பு தீந்துனா இன்ஸ்டண்ட்டாக சாம்பார் செய்யணும்னு நம்ம நினச்சோன்னா உடனே நம்ம இதை ட்ரை பண்ணோன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஹோட்டலில் இந்த மெத்தடில் தான் வைப்பாங்க. ஒரு த்ரீ மினிட்ஸ்லேயே இது நம்ம இதை ரெடி பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஓகே, நீங்களும் ஒருக்க ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Please subscribe.